காஞ்சிபுரம் மாவட்டம் நெமிலி வட்டம் பனப்பாக்கம் எல்லையம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த பனப்பாக்கம் கிராமத்தில் இருக்கிற இந்த கிராம தேவதை எல்லையம்மன் கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பல நூறு வருஷங்களாக இந்த பனப்பாக்கம் கிராமத்தில் இந்த எல்லையம்மன் கோயில் இங்கே உள்ள மக்களுக்கு காவல் தெய்வமாக எல்லையம்மனாக இருந்திருக்காங்க.
Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. இன்னைக்கு பனப்பாக்கத்தில் இருக்கிற எல்லையம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலை தான் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ரொம்ப மிகப்பெரிய அளவில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த கோவில். நம்ம தரிசனம் பண்ணலாம் வாங்க.
கோவில் மூன்று பிரகாரங்கள் அடங்கியதாக இருக்குது. வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம், அதுக்கப்புறம் கருவறை. கருவறைக்கு முன்னாடியே வந்து விநாயகர் ஒரு பக்கம், நடுப்புற சன்னிதானத்தில் எல்லையம்மன், இந்த பக்கம் முருகர், அதுக்கப்புறம் சிவன் லைனாக வீற்றிருக்காங்க. எல்லாரையும் வணங்கிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்து அஷ்டலக்ஷ்மி எல்லாரும் மேலே அழகாக அருள் பாலிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் சிலைகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கோவிலே ரொம்ப அழகாக இருந்தது. கோவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டு மிகப்பெரிய அளவில் ரொம்ப விஸ்தாரமாக அழகாக நல்லா அமைஞ்சிருக்கு. வீரலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, விநாயகர், இவங்க சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி. கொஞ்சம் கூட்டம் சேர ஆரம்பிச்சிடுச்சு. நாங்களே வந்து எங்கள் நாத்தனாருடைய குலதெய்வம் இந்த கோவில். பல குடும்பங்களுக்கு இந்த கோவில் குலதெய்வமாக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ப பொங்கல் வைக்கிறது, படையல் இடுறது, அபிஷேகம் பண்ணுறதுன்னு எல்லாரும் அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு தான் போகிறாங்க. குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம போய் வழிபாடு பண்ணணும், அதுதான் சிறப்பு. சுற்றுப்பிரகாரத்தில் முதல்ல விநாயகர், அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லையம்மனுடைய கோபுரம். இவங்க ரெட்டை விநாயகர். இங்கே இருக்கிற மண்ணு தரையில் தான் வந்து எல்லாம் வர்றவங்கெல்லாம் பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து வழிபாடு பண்ணுறாங்க. கோவிலை சுற்றி இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டே வந்தோம். எல்லையம்மனுக்கு மேலே இருக்கிற அந்த கோபுரம் தங்க கலரில் பெயிண்ட் பூசி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கோபுரத்தினுடைய மூன்று பக்கங்களையும் காட்டுறேன் நான். இங்கே வந்து ஒரு த நாகதேவதை இருக்காங்க. ரொம்ப பெரிய அளவில் வச்சுருக்காங்க, தனி சன்னதியாக வச்சுருக்காங்க. நாகதேவதையை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் சரஸ்வதிக்கு தனியாக ஒரு சிலை வச்சுருந்தாங்க. கையில் வீணையோட சரஸ்வதி அம்மனை பாருங்கள். சரஸ்வதி அம்மனுக்கு ஒரு சில இடங்களில் மட்டும்தான் சிலை இருக்குது. இங்கே இருந்தது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. வணங்கிட்டு வந்தோம். அபிஷேகம் பண்ணுறதுக்காக பஞ்சாமிர்தத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மனையும் அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கோவிலில் நிறைய பெரிய இடம் இருந்தது. இது பொங்கல் வைக்கிற இடம். அதை தாண்டி உள்ளே போனால் பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு வந்து பாத்ரூம் வசதியெல்லாம் கூட நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பாராட்ட வேண்டியதாக இருந்தது. நாங்கள் எல்லாம் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக நின்று எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இவங்க தான் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை. இவங்களுக்காக தான் நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்தோம். அலங்காரம்லாம் முடிஞ்சு அம்மன் எவ்வளோ அழகாக அருள் பாலிக்கிறாங்க பாருங்கள். பனப்பாக்கம் போய் எல்லை அம்மனை வணங்கிட்டு அங்கே இருக்கிற சிவன் கோவில், தட்சிணாமூர்த்தி கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாமே. இந்த கோவிலுடைய தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்தில் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
நல்லா சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்தோம். Thanks for வாட்சிங். பாய்.